அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்பது மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மிக வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. அஷ்டமாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக திகழக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக தொழில் ஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய இந்த தருணம் என்பது தொழில் ரீதியாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் தொழில் சனியால் உச்சபட்ச நன்மைகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்க போகிறது. தொழில் சனி என்ன செய்யும் என்று கேட்டால், நிச்சயமாக இதுவரை பல்வேறு வகையான காரணங்களால் தடை தாமதத்தை சந்தித்து பல்வேறு வகையான சிக்கல்களையும் சிரமங்களையும் எதிர்கொள்ள முடியாமல் திணறிக் கொண்டிருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அவை அனைத்தையும் சிறப்பாக எதிர்கொள்வதோடு உச்சபட்ச வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க தொழில் ஸ்தான சனி, கர்ம சனி. எனவே அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது மிக வலுவாக இந்த வேளையில் தொழில் ஸ்தானத்தில் அமருவதால் சுய தொழில் துவங்குவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. கூட்டு தொழிலில் இருந்து தனித்து சுய தொழில் துவங்குவதோடு புதிய அடுக்கடுக்காக ஒப்பந்தங்கள் மிக சிறப்பாக வரும். தன்னுடைய சொந்த களத்திலேயே பல்வேறு வகையான பணிகளை மிதுன ராசிக்காரர்கள் மிக சிறப்பாக செய்து முடித்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான நிறைவான யோகம் உங்களை தேடி வரப்போகிறதுங்க. கவலைகள் அனைத்தும் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கர்ம சனியால் உண்டு. ஏனென்றால் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கக்கூடியவர்தான் சனி பகவான். அவர் பொதுவாகவே ஜென்ம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டக சனி போன்ற இடங்களில் சிரமங்களை ஏற்படுத்துவார். மற்ற இடங்களில் நல்ல பலன்கள் நிறைவாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது தொழில் ஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் தொழில்துறையில அசூர வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக சனி பகவான் உறுதிப்படுத்துகிறார். எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிரந்தர வருமானத்திற்கு வழிவகை செய்து கொடுக்க போகிறார். புதிய ஒப்பந்தங்கள் மட்டுமல்ல, பல்வேறு புதிய யுக்திகளை மேற்கொண்டு தொழில் ரீதியான அசூர வளர்ச்சியை பெறுவதற்கான முதன்மையான யோகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டுமல்ல, எதிர்வரக்கூடிய ஐந்து ஆண்டுகள் மிக வலுவாக சனியின் அமைப்பால் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இறுதியில் வக்ரகதியிலும் அதிசார பயிற்சியாக மீண்டும் பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் வலுவாக கர்மஸ்தானத்தில் சஞ்சரிப்பாருங்க.
எப்படி சனி பகவானினுடைய அமைப்பு நேர்கதியிலோ வக்ரகதியிலோ இருந்தாலும் இரண்டு அமைப்புமே மிக பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்தை தான் அள்ளி கொடுக்கக்கூடிய யோகத்தை ரிஷபராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. எனவே எதிர்வரக்கூடிய ரெண்டரை ஆண்டுகள் மட்டுமல்ல, ஐந்து ஆண்டுகள் அளவற்ற நன்மைகளை நிச்சயமாக சந்திக்கலாம். அதிலும் குறிப்பாக தொழில் சனி காரணமாக பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் நிரந்தரமான வருவாயை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக உங்களை வந்து சேரும். அதோடு மட்டுமல்லாது சனி பகவானுடைய பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறதுங்க. சனி பகவான் இந்த வேளையில் தனது பார்வையால் மிக வலுவாக நான்கு, ஏழு மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களை வலுவாக பார்க்கிறாருங்க. குறிப்பாக நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பு சொந்தமாக நிலம், வீடு, வீட்டு மனை, வாகனம் வாங்குவதற்கான நல்ல யோகத்தை அள்ளி கொடுக்கிறார். கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. உறவுகள் பலப்படுங்க. தாய் தந்தையருக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே உறவு பலப்படும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் குறையும். எதிர்காலத்தை பற்றிய பாதை தெளிவாக தெரியக்கூடிய யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது எந்த ஒரு செயல் செய்தாலும் அதற்கான பலன் ரெண்டு மடங்கு கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சுகஸ்தானத்தை சனி பார்ப்பதால் சிறு சிறு ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம். ஆனால் அதே வேளையில் பயணங்கள் இனிமை தரக்கூடிய வகையில் காரிய வெற்றியை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாது எதிர்பாராத வகையில் புதிதாக வீடு அல்லது வீடு கட்டுவதற்கான யோகம் நிறைவாக இந்த வேளையில் உண்டு. மேலும் சனி பகவானுடைய பார்வை ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் பதியக்கூடிய இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமோகமான ஆண்டாக பார்க்கப்படுகிறது. திருமண வாய்ப்புகள், மங்கள ஓசை நிறைவாக கேட்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் விலகி குதூகலமும் கொண்டாட்டமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல சம்பவங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் வலுவாக நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பும் எதிர்பாராத வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய வகையில் சனி ஏழாம் இடத்தை பார்ப்பதால் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். சனி பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் நிச்சயமாக வீண் விரய செலவுகள் கர்மஸ்தானத்தில் அமர்ந்து விரயஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனியால் நிச்சயமாக ஏற்படும். ஆனால் அந்த விரயங்களை சுப விரயங்களாக மட்டுமே மாற்றிக் கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது இடம் மாறுதல், ஊர் மாறுதல், வீடு மாறுதல் என மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்படி மாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட அந்த மாற்றங்களை அப்படியே ஏற்றுக்கொள்வது உங்களுடைய எதிர்கால நலனை மிக சிறப்பாக மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். ஏனென்றால் சில மாற்றங்களை அப்படியே அனு அனுமதிப்பதன் மூலமாக அண்ணன் தம்பிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும், குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே கருத்து மோதல்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுமூகமான உறவு இல்லத்தில் கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட அலைச்சலை ஏற்படுத்தினாலும் கூட அதில் மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமான காரிய வெற்றியை நிச்சயமாக பெற்றுத்தரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். குறிப்பாக உங்களுடைய கனவுகள் நினைவாகக்கூடிய வகையில் தர்மஸ்தானத்தில் நுழையக்கூடிய சனியின் அமைப்பால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் எதிர்பார்க்கிறபடி கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு வெற்றிக்கான செய்திகள் இல்லம் தேடி வருவதற்கான நல்ல யோகம் நிறைவாக உண்டுங்க. சுய தொழில் துவங்கலாமா என்ற சிந்தனைக்கு வெற்றி நிறைவாக கிடைக்கும். கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளிலும் வெற்றி பயணத்தை தொடங்குவதற்கான அற்புதமான தருணமாக அமைய போகிறது. மனக்கவலை முற்றிலுமாக விலகும், குழப்பம் விலகி எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டுமல்ல, எதிர்வரக்கூடிய ஐந்து ஆண்டுகளை சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்பும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் இந்த வேளையில் குரு ஜென்மத்திற்குள் வருகிறார். சாதகமற்ற அமைப்பு என்றாலும் ராகு ஒன்பதிலும் கேது தைரியஸ்தானமாகிய மூன்றிலும் அமர்வது முதன்மையான அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய யோகத்தை உருவாக்குகிறது. எனவே பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை நிச்சயமாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு எளிதில் கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மிதுன ராசிக்காரர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபதாம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு முன்னதாக ஒரு முறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் விலகி மகிழ்ச்சியும் இனிமையும் இரட்டிப்பாக அமைவதற்கான அற்புதமான யோக வாய்ப்புகள் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு தடை தாமதமில்லாமல் சிறப்பாக கைகூடும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை என்பதை சனி பகவான் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார்.